நந்தகுமார் மீட் பண்ணலான்னு ஃபோன் பண்ணியிருக்கான். எப்படியாவது ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும். எனக்கு மட்டும் எவனுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறான்.
மச்சான், நாங்கெல்லாம் இந்த கடையில் வேலை செய்கிற வேலைக்காரங்க. நீ எல்லாம் இந்த கடைக்கு ஓனராக இருந்துக்கிட்டு இவ்வளோ வேலையை செய்றியாடா.
டேய் போடா, டேய் போடான்னாக்கா.
அனிதா ஃபோன் பண்ணுச்சா?
இல்லை ப்ளீஸ் வசந்தி, சொன்னா கேளு வசந்தி, சொல்கிறத கேளு.
வேண்டாம். வேண்டாம். இல்ல வேண்டாம் ராஜ்.
அழாத வசந்தி, நான் இருக்கேன். எதுக்கும் அழக்கூடாது. இனிமேல் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
நாம் எல்லாருமே தான் அந்த வீட்டுக்கு போனோம். நம்ம ரெண்டு பேரும் சிக்கலை.
ஆ ஆ கரெக்ட் மச்சான்.
ஆ மச்சான்.
நாங்கள் போனப்போ கூட சிக்கல.
மச்சான் சிக்கலடா.
ஆ ஆ கரெக்டு.
நாங்கள் 3 பேருமே வேலாயுத வீட்டுக்கு நாங்கள் திருட தான் போனோம். ஆனால் தலைவர் படத்தை பார்த்துட்டு மனுஷ மாதிரி வந்துட்டுண்டா.
அந்த படத்தை பார்க்கலன்னா திருடி இருப்ப.
இனிமே திருடுறதை விட்டுட்டு உழைச்சி சம்பாதிக்கலான்னு முடிவு பண்ணிட்டுண்டா.
அவன் சொல்கிறது சரிதான்டா மச்சான்.
ஓகேடா சார்.
பைக்கில் லிஃப்ட்டு குத்து ஃப்ரெண்டா நான் பார்த்துக்கிறேன் மச்சான்.
பார்ல கூட ஃப்ரெண்டாக இருக்கிறத பார்த்துருக்கேன் மச்சான்.
ஆ
நாம் எல்லாரும் வேலாயுத வீட்டுக்கு போனாலும் நாம் இப்போ ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நான்
ம்.
மச்சான்
அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
சாமியை கும்பிடாத ஒருத்தன் இன்னைக்கு சாமி கும்பிட்றானா அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. 150 பவுனை நான் கண்ணில் கூட பார்த்ததில்ல. ஆனால் அதை எடுத்தது யாருன்னு இவன் தேடிட்டு யோசிக்கிறான். எடுத்தவன் கண்டிப்பாக நல்லவனாக இருக்கக்கூடாது, ஒரு கெட்டவனாக தான் இருக்கணும். ஏன்னா ஒரு கெட்டவனாக இருந்தாதான் அவங்ககிட்ட நான் ஒரு 10 பவுன் நகை வாங்க முடியும். தயவு செஞ்சு எடுத்தவன் போலீஸ் கண்ணில் மாட்டவே கூடாது. எங்கள் கண்ணில் தான் ஃபஸ்ட்டு மாட்டணும். அதுக்கு நீ தான் உதவணும் சாமி.
இது நாள் வரைக்கும் நான் சாமியே கும்பிட்டதில்லை. ஏன்னா எனக்கு சாமினாலே என்னன்னு தெரியாது.
பொண்ணுங்கண்ணா கூட சேர்ந்து சுற்றுறதுக்கும் ஒரு ஆம்பளைங்கிட்ட அடிமையாக வாழ்கிறதுக்கும் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் இன்றைக்கி நான் ஒரு பொம்பளை சாமியை கையெழுத்து கும்பிட்றேன். நீங்களும் ஒரு பெண் தெய்வம், எனக்கு நிச்சயமாக உதவுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த 150 பவுன் நகையை யார் எடுத்தாங்கன்னு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நான் எப்படியும் கண்டுபிடிச்சிருவேன்.
நம்ம ஊர் வேலாயுதம் வீட்டில் திருட்டு போயிருக்கு. அதுக்கு நம்ம ஊர் பசங்க தான் முக்கிய காரணம்னு பேசிக்கிறாங்க. நீ அவங்க கூட சவகாசம் வச்சுக்காத. ஒழுங்கா கடைக்கு போய் வேலையை பார்க்குற வழியை பாரு.
சரிப்பா, அவங்க கூட நான் சேர மாட்டேன்.
சரி சரி, இனிமே கடைக்கு மட்டும் போ.
சரிப்பா.
அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் சொல்ல.
சரிப்பா.
ஆ போ.
இன்னைக்கு நைட்டு போய் அவன் புள்ளைய பொழக்கிறதே நாங்க தான். இது தெரியாம.
ஏ கோபி, நான் பார் வசூல்லாம் ஆயிடுச்சா? எங்க வீட்டு பக்கமாக வர மாட்ற?
ஹாப்பில
டபுள் ஹாப்பி.
எப்பா பிள்ளையாரப்பா, இன்னிலேருந்து நாங்கள் வேலை தேட ஆரம்பிக்கிறோம்.
வேலையா?
ம்.
இவங்க வேலைக்கு போனால் போதும் பிள்ளையாரப்பா.
எங்களுக்கு வேலை கிடைக்க நல்ல வழியை காட்டப்பா. உழைச்சி முன்னேறோமப்பா.